Hi, welcome to A to Z Tamil குரல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். அண்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ரீசெண்டாக நம்ம சேனலில் வந்து நம்ம குரூப்புடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இணைஞ்சிருக்காரு. ஸோ அவர் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு சில கொஷின்ஸு, ஒரு சில ஸ்டாக்ஸை பற்றி நிறைய கேட்டிருந்தார். அவருக்கு நான் நேரில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ ஒரு ஸ்டாக்கை வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுமே அவர் ஒரு திருப்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதில் தான் அவருக்கு loss அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கோசம் இந்த வீடியோ. அதை தாண்டி இன்னும் சில ரீசன்ஸ் இருக்குது, இந்த stock ஏன் இப்போ வந்து இதை பார்க்குறோம் அப்படின்றது உங்களுக்கு இந்த ஸ்டாக்குடைய fundamental analysis, technical analysis பார்க்கும்போது உங்களுக்கும் தெரியும். ஸோ இந்த stock என்னன்னு பார்த்தீங்கன்னா R power, Reliance power. So Reliance பவரை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இந்த சேனலை பற்றின ஒரு இன்ட்ரோ. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக்ஸை பற்றி entries like long term investment இல்லை ஸ்விங் ட்ரேடிங்க்கோ ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா நம்ம அதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கோசம் அதை சொல்லுவோம். இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் அந்த stock எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது, என்ன குட் நியூஸ் இருக்குது, பேட் நியூஸ் இருக்குன்னு இந்த ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் ஒரு ஸ்டாக்கை பற்றி நம்ம என்னென்ன விஷயங்கள் அனலைஸ் பண்ணுறோம், என்ன விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்கும் நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் மட்டும்தான். இது இல்லாமல் நம்ம பெய்டு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இண்டிவிஜுவலாக உங்களுக்கு 1-on-1 class இருக்கும், நிறையா ஹோம் ஒர்க்ஸ் இருக்கும், ப்ராக்டிஸ் செஷன் இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா share market டில் நீங்களும் ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளான சுச்சுவேஷனில் இருக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஃப்ரீ ஆஸ்பெக்டில் என்ன நம்ம சொல்ல போனால் இந்த ரிலையன்ஸ் பவரை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ரிலையன்ஸ் பவர்னும் போது reliance power என்ன தான்ப்பா பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, reliance power வந்து பவர் ஜென்ரேட் பண்ணுறாங்க இந்த நிறுவனத்தின் மூலிமா. இது ஒரு ரிலையன்ஸோடைய இன்னொரு சர்வீஸ் ஆர் ப்ராடக்ட்டு. ஸோ இதுலேருந்து இவங்க பவர் ஜென்ரேட் பண்ணி விற்கிறாங்க. ஸோ இந்த விற்கிறதுலேருந்து வர ப்ராஃபிட்டை அவங்க வந்து அடுத்தடுத்தது இந்த அவங்களுடைய பிஸ்னஸ்க்கு டெவலப் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் அவங்களுடைய ப்ராஃபிட்டாகவும் எடுத்துக்கிறாங்க. ஸோ இவங்க என்னென்ன பவர் சோர்ஸ்லேருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோல் பேஸ்டு எலக்ட்ரிசிட்டி தான் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கோல் பேஸ்டு அப்படின்னும் போதே உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்னடா கோல் பேஸ்டு ப்ராடக்டாக இருக்கே, இன்னும் எவ்வளோ நாள் இது தாங்கும் அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த செக்டார் வந்து டவுன் ஆகிறதுக்கு ஒன் ஆஃப் the major ரீசனும் இதுதான். இது இல்லாமல் கொஞ்சம் சின்ன லெவலில் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸில் வந்து சோலார் அண்ட் விண்டு மூலியமாகவும் பவர் ஜென்ரேட் பண்ணி அதையுமே sell பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, இப்போ எல்லாருக்கும் மனசில் தோன்ற கொஷினு, ஊரில் எவ்வளோ பேர் இருக்கும்போது நான் ஏன் வந்து ஜெஸ்ஸியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார்ல சிம்பு, அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஏன் இந்த stock அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற நிறையா ஸ்டாக்ஸு இன்றைக்கி மார்க்கெட்டில் கொஞ்சம் ஓவர் வேல்யூடாக இருக்குது வைல் கம்பேரிங் வித் இந்த stock. ஓகேங்களா? இந்த ஸ்டாக்கோட கம்பேர் பண்ணும்போது இதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுடைய ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது அதெல்லாம் நிறைய பேர் வாங்கி ஓவர் வேல்யூவேஷன் நினச்சி ஓவர் வேல்யூவேஷன் ஆகி அப்படியே சேச்சுரேட் ஆகி நிற்கிது. இப்போ இது இன்னும் அந்தளவுக்கு ஏறலை. ஸோ இதுவும் அந்த அளவுக்கு ஓவர் வேல்யூடாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்புறவங்க இந்த 49 ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணலாம் அப்படின்றது நிறைய பேருடைய தாட் ப்ராசஸ். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டும் பார்த்துருக்காங்க.
ஸ்லோவாக ஒரு ப்ராஃபிட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றதும் தெரியுது. அண்ட் பெரிய பெரிய பிளான்ஸ் வந்து மத்திய பிரதேஷ்லேயும் யூபிலையும் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இது நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இதுலேருந்து அடுத்தடுத்த ரிசல்ட்ஸ், குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸ் வரும்போது இதுலேருந்து ஜென்ரேட் ஆகி வர பவர்ஸை அதை அவங்க விற்கும் போதும் அவங்க ஒரு நல்ல ப்ராஃபிட் நிலைமைக்கு போவாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது பிளான்ட்டில் ஏதாவது ஷட் டவுன் ஆச்சு, ரிப்பேர் ஆச்சு, இத்தனை நாள் ஓடலை அத்தனை நாள் ஓடலை, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக ஓடிட்டுருக்கு. அதனால் அடுத்தடுத்த ரிசல்ட்ஸை வந்து நல்லா வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இதை தாண்டி ப்ரொமோட்டர்ஸ் வந்து அவங்களுடைய ஸ்டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு தொழில் வந்து இது கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான், கம்மியான ரேட்டில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ப்ரொமோட்டர்ஸே அவங்க இதை வந்து வாங்குவாங்க, ஸ்டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, ப்ரொமோட்டர்ஸே வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் யோசிப்பாங்க. ஸோ அப்போ அவங்களே இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா இவங்க பிஸ்னஸ் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்றது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்களே பிஸ்னஸில் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்மளும் அவங்கள நம்பி போகலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஹிண்ட்டு. இதை வந்து ரெண்டு பக்கம் கத்தி மாதிரி, இது எப்படி வேணால் நம்ம பக்கம் திரும்பும். பட் இருந்தாலும் இதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸு. இந்த ஸ்டாக்கை நம்ம ஏன் கன்சிடர் பண்ணலான்னு பார்க்க போகிறோம், அதாவது எதுக்கு இந்த ஸ்டாக்கை நம்ம வாங்கலான்னு யோசிக்கிறோன்றதுக்கான காரணத்தை தான் நான் சொல்கிறேன். இதை தாண்டி இந்த ஸ்டாக்கை ஏன் வாங்கணும் வாங்க வேணான்ற ரீசன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம், இவங்க எப்படிப்பா மணி மேக் பண்ணுறாங்க அப்படின்னா, அதான் கோல் வாங்குறாங்க, கோல்லேருந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அதுலேருந்து வர வருமானத்தை அந்த எலக்ட்ரிசிட்டி விற்கிறாங்க, அதுலேருந்து வர வருமானத்தை இவங்க வந்து ப்ராஃபிட் ஆக்கிக்கிறாங்க. இதுதான் இவங்களோட வருமானம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நிறைய சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ்க்கு, இண்டஸ்ட்ரீஸ்க்கு இவங்க நாங்கள் ரெகுலராக சப்ளை பண்ணுறோம் அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி அக்ரிமெண்ட் மூலியமாகவும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கரண்ட் எலக்ட்ரிசிட்டியை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அக்ரிமெண்ட் பேசிக்ஸ்லேயும் அவங்களுக்கு என்ன நீடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணி தராங்க. ஸோ இதுதான் இவங்களுடைய மினி ப்ராஜெக்ட். இது மூலியமாக தான் இவங்க ரெவன்யூ பண்ணுறாங்க இந்த ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இதோட பெரிய பாசிட்டிவ் என்னென்னா, எலக்ட்ரிசிட்டியோட டிமாண்ட் நாளுக்கு நாள் இந்தியாவில் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அதில் கவர்மெண்ட் மட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிரெடிட்ஸ் எடுத்து பண்ண முடியாது. கவர்மெண்ட் தர முடியாத இடங்களுக்கு அவங்க கேட்குற ஒரு கான்ஸ்டண்ட்டான சப்ளை, ஒரு கமர்ஷியலாக இருக்கும்போது சில பிளான்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டால் ஒரு கான்ஸ்டண்ட்டான சப்ளை தர முடியலன்னா ஒரு ப்ரைவேட் வந்து உள்ளே வந்து அவங்களுக்கு வந்து தேவைப்படுற கரண்ட்ஸை தரலாம் அப்படின்ற மாதிரி தான் இதை எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த அடிப்படையில் இது பிஸ்னஸ் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். ஓகேங்களா? இது எவர் கிரீன் பிஸ்னஸ். இது இன்றைக்கி இழுத்து மூடுவாங்க அப்படின்னு கிடையாது. நீங்கள் சோலார் வச்சு எலக்ட்ரிசிட்டி பண்ணலாம், நேச்சுரல் கேஸ் வச்சு எலக்ட்ரிசிட்டி பண்ணலாம், கோல் வச்சு பண்ணலாம், இன்னும் நியூக்ளியர் வச்சு பண்ணலாம், எதை வேணா வச்சு பண்ணலாம். ஆனால் அல்டிமேட்டாக உங்களுக்கு தேவை எலக்ட்ரிசிட்டி. அதை நீங்கள் எப்படி வேணால் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்தாலும் அவங்க வாங்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க மார்க்கெட்டில். ஸோ அதுதான் இந்த பிஸ்னஸோடைய ஒன் ஆஃப் the main யூஎஸ்பியை நான் பார்க்குறேன். அண்டு ஹியூஜ் ஜென்ரேஷன் கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்குது, ஆல்ரெடி பில்ட் ஆகி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ஒரு சில இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடக்ஷன்ஸுக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கே இப்போ தான் போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ப்ரொடக்ஷனில் ஃபுல் ஸ்விங்காக இருக்குது அப்படின்னும் போது இது வந்து நாளுக்கு நாள் வந்து ரன்னிங்கில் வந்து இதில் நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க வந்து கடனை வந்து குறைச்சிட்டே வர மாதிரி தெரியுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கடனை குறைச்சாலே இவங்க வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துடுவாங்க. ப்ராஃபிட் நல்லா கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து அவங்களோட இந்த stock மூவ்மெண்ட்டும் இன்னும் நல்லா ஏற ஆரம்பிச்சிடும். அந்த கடன்லாம் அவங்க குறைச்சிட்டாங்கன்னா. என்ன கடன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் நெகட்டிவாகவும் இருக்குது. ரொம்ப அதிகமான கடன் வாங்கி லோன் வாங்கி இப்போ இந்த ப்ராஜெக்ட்ஸ்க்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போட்டு இந்த ப்ராஜெக்ட்ஸை கிக் ஸ்டார்ட் பண்ணி ப்ரொடக்ஷன்ஸே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க என்ன பண்ணணும்னா, இதுலேருந்து வர லாபத்தை எடுத்து அசலையும் வட்டியும் அடைச்சிட்டு கடன் இல்லாமல் ஆக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வரதெல்லாம் அவங்களுக்கு ப்ராஃபிட் தான். ஆனால் இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு இவங்க வரல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்ஸ் வந்து எந்த டிவிடெண்ட்டும் தரதில்லை. மியூச்சுவல் ஃபண்டில் பெரிய அளவு ஹோல்டிங்ஸும் இல்லை. உதாரணத்துக்கு இப்போ ஒரு எனர்ஜி செக்டாரு, இது ஒரு ப்ராமிசிங்கான செக்டாரு. இதை வந்து நான் நிறையா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் hold பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா நிறையா இன்வெஸ்டர்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு காசு தருவாங்க. மியூச்சுவல் ஃபண்டு தொடர்ந்து அவங்களுடைய ஃபண்டில் வந்து ஒரு அலோகேட் பண்ணி பிரித்து எந்த ஸ்டாக்கில் எவ்வளோ வாங்கணுமோ அமௌண்ட் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது மெயினான மியூச்சுவல் ஃபண்டில் இந்த stock இருந்தால் கூட உங்களுக்கு இந்த stock ரெகுலராக ஒரு கான்ஸ்டண்ட்டான வேலையில் ஸ்லோவாக ஏறிட்டே இருக்கும். பட் அந்த மாதிரி கூட எதுவும் மியூச்சுவல் ஃபண்டில் இல்லைன்றது ஒரு பெரிய ட்ராபேக் தான் இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுறவங்களுக்கு. அண்ட் இதில் more and more coal depend பண்ணி இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், கோல் வந்து சமீப காலமாக கோல்லேருந்து ப்ரொடக்ஷன் பண்ணி எடுத்து வரதை இந்தியன் கவர்மெண்ட்டு பெருசாக என்கரேஜ் பண்ணுறதில்ல. பட் இப்போதைக்கு இருக்கிற டிமாண்டுக்கோசம் வேறு வழி இல்லாமல் கோலை பேஸ் பண்ணி எடுத்து போகிறாங்க. ஏன்னா இப்போ எல்லாமே நேச்சுரலான ரெனியூவபிள் எனர்ஜியை ஃபோக்கஸ் பண்ணி தான் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் மூவ் ஆகிட்டுருக்கு. இவங்களுமே கொஞ்சம் விண்டு சோலாரில் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அது ப்ராஃபிட்டபுளாக இன்னும் வரல, பெரிய லெவலில் அவங்க பண்ணவும் ஆரம்பிக்கல. ஏன்னா இந்தியாவில் வந்து ரெனியூவபிள் எனர்ஜி இன்னுமே ப்ராஃபிட்டபுளான ஒரு விஷயமா மாறலை அப்படின்றது தான் உண்மை. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா technical analysis வருவோம் கொஞ்சம். ஏன்னா கதை சொல்லிகிட்டே இருந்தால் உங்களுக்கும் ரொம்ப போர் அடிச்சிடும். ஓகே, இப்போ கரண்ட் price பார்த்தீங்கன்னா 48 ரூபா கிட்ட விற்கிது. ஓகேங்களா? 52 வீக்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா கிட்ட இருக்குது. ஸோ அதுக்கும் இதுக்குமே ஒரு 20 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் 52 லோக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ஸோ அதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு 20 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ வந்து இவர் வந்து மதில் மேல் பூனை மாரி உட்காந்துட்டு இருக்காரு. இவர் எந்த பக்கம் யூட்டன் அடிப்பார்னே தெரியல. சரி, அப்போ தெரியலனா நம்ம என்ன பண்ணோம், இண்டிகேட்டரை தான் நம்பி ஆகணும். ஸோ இண்டிகேட்டர்ஸில் என்னப்பா சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு மொமெண்டம் கிடச்சிருக்கு இந்த ஸ்டாக்குக்கு. இது வந்து ஒரு லாங் டேர்மில் மட்டும்தான் இந்த மொமெண்டம் உங்களுக்கு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஷார்ட் டேர்மில் நீங்கள் பார்க்கும்போது, உதாரணத்துக்கு 1 ஹவர்லேயோ இல்லை டே டைமில் சார்ட்லேயோ பார்க்கும்போது ஹெவியான இறங்குற வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் எல்லா இண்டிகேட்டர்ஸும் காட்டுது. அண்டு ஹவர்ஸில் பார்க்கும்போதுமே இறங்குற, இப்போ ஏறின ரேட் 50 ரூபா கிட்டே ஏறி இருக்குது. எங்கேருந்து ஒரு 42 ரூபா கிட்டே ஏறி இருக்குது. 50 ரூபாலேருந்து கீழே இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் காட்டுது. மேபி இங்கேருந்து ஏதாவது ரிவர்ஸ் ஆகுதான்னு வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.
ஒருவேளை நீங்கள் 70 ரூபா 80 ரூபாய்க்கு வாங்கின பர்சனாக இருந்தீங்கன்னா இந்த லெவலில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு ஜஸ்ட்டு hold. Because இப்போ தான் வந்து ஃபண்டமெண்டல் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்னும் போது fundamental analysis கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி வருது. கடனை மட்டும் குறைச்சிட்டாங்கன்னா சூப்பராக வந்து இந்த stock பிக்கப் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதே செக்டாரில் இதே மாதிரி எனர்ஜி ப்ரொடக்ஷன் பண்ணி விற்கிற ஸ்டாக்ஸ் நிறையா இருக்கிறாங்க. அவங்க கூட கம்பேர் பண்ணும்போது இந்த ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இவங்க கடனையுமே குறைச்சிட்டாங்கன்னா ராக்கெட் வேகத்தில் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே பிக்கப் ஆகிடும். ஒரு 47 ரூபா 48 ரூபாலே support இருக்குது. ஸோ இங்கேருந்து மறுபடியும் பவுன்ஸ் பேக் ஆகி போகிறதுக்கான வாய்ப்புமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் மார்க்கெட்டு இந்த ஸ்டாக்குக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுதுன்னு ஒரு அடுத்த ஒரு வாரம் பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே, support வந்து 47 48 இருக்குது. ஓகே, ஆனால் இங்கேருந்து எவ்வளோ தூரம் வந்து மேலே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 47 48 நீங்கள் ஆவரேஜ் பண்ணுற பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 50க்குள்ளே உங்களுடைய stock ரேஞ்சை வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து சீக்கிரமாக கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம். ஸோ உங்களோட ஆவரேஜ் price 50க்கு கீழே இருந்ததுன்னா, 49 ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா you are in safe zone. இல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா ஏதாவது கன்சிடர் பண்ணி ஆவரேஜ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பட் இங்கேருந்து விழுமா கேட்டிங்கன்னா விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து மேலே 20 பாயிண்ட்டு கீழே 20 பாயிண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க 52 வீக்ஸ் லோவில் போய் support எடுத்து போகிறவராக இருந்தாருன்னா இங்கேருந்து 20 பாயிண்ட் விழும். அப்படின்னா உங்கள் நிலைமையை யோசிச்சு பாருங்கள். ஆனாலும் அங்கேருந்து ஏறி வந்தாலும் நீங்கள் 50 ரூபாக்குள்ளே இருந்தால் நீங்கள் சேஃபர் ஜோன். ஓகேங்களா? 50 ரூபாய்க்கு மேலே இருக்கீங்கன்னா என்னன்னு நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். அதே மாதிரி எப்போப்பா இந்த stock நல்லா மூவ் ஆகும் ஃபாஸ்ட்டாக மேலே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 53 ரூபா உடச்சி மேலே போகுதுன்னா நீங்கள் அப்போ கூட ஃப்ரெஷ் என்ட்ரி எடுத்து அங்கேருந்து மேலே போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து 52 ரூபா 53 ரூபா தாண்டதுன்றது ரொம்ப ரொம்ப கடினம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு. இருக்கிற சார்ட்ஸ்லாம் பார்க்க கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு 2 மாதம் கூட ஆகலாம். அப்படி உடச்சிருச்சு, அதுக்குள்ளே இவங்களும் கடன்லாம் குறைச்சிட்டாங்க, நல்ல ரிசல்ட்ஸ் வருது அடுத்த குவார்டர் ரிசல்ட்ஸு அப்படின்னா இந்த 52 ரூபாலாம் சாதாரண விஷயம், அடித்து தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். ஸோ இண்டிகேட்டர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போதைக்கு வந்து டே டைம் வச்சிடுறேன். இப்போதைக்கு கீழே நெகட்டிவாக தான் இருக்குது. டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது மூவிங் ஆவரேஜ் ட்ரிபிளில் பார்க்கும்போது கீழே தான் இருக்குது. அண்டு MCDAவும் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கீழே இறங்குற மாதிரி தான் காட்டுது. பட் லாங் டேர்மில் பார்க்கும்போது வீக்லி சார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ப்ராமிசிங்கான நகர்வை நோக்கி போயிட்டுருக்கு. ஆனால் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா 52, அதாவது நான் சொன்ன அந்த 52 53 ரேஞ்சில் ஒரு resistance இப்போதைக்கு இருக்குது. அது எந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்துடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு 50 ரூபாய்க்கு கீழே வச்சுக்க பாருங்கள் உங்கள் ஆவரேஜ் price ஐ. சரிப்பா, நீ வந்து இண்டிகேட்டர்லாம் பார்த்து சொல்லிட்ட. ப்ரோக்கரேஜ் பெரிய பெரிய ப்ரோக்கரேஜ் நிறுவனங்கள் யாராவது அது மாதிரி இது ரொம்ப சூப்பர் stock, இதை வாங்கி வச்சுருங்க, சூப்பரான ரேட்டில் கிடைக்கிது அப்படின்னு சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஏற்கனவே இந்த மியூச்சுவல் ஃபண்டு மேட்டர்லேயே பார்த்தோம். மியூச்சுவல் ஃபண்ட்லுமே வந்து பெருசாக வந்து யாரும் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டல. அண்ட் ப்ரோக்கரேஜ் டீம்ஸும் வந்து யாரும் வந்து இது வந்து சூப்பரான ரேட்டு, இதை வாங்கி வைங்க, இது வந்து 80 ரூபாய்க்கு போகும், 60 ரூபாய்க்கு போகும்னு பெருசாக வந்து ரீசெண்ட் டேஸில் கால் கொடுத்த மாதிரி தெரியல. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கை பற்றி எதுவும் பெருசாக ஒரு நியூஸ் கிடையாது. எல்லாருமே வந்து எதுக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னா கடன் இந்த கம்பெனி எப்படி குறைக்குதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்ஸ் கடன் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நிறைய பேர் வாங்குவாங்க.
என்னதான் ரிஸ்க் இவங்க வந்து ரொம்ப சீப்பான ரேட்டு கிடச்சாலும், லைக் மற்ற இதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களோட கம்மியாக கிடச்சாலும் ஏன் வாங்காமல் இருக்காங்கன்னா மெயின் ரீசன் கடன் அப்படின்ற ஒரு விஷயந்தான். என்னப்பா கடன் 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 சொல்கிறியே, என்ன தான் உங்களுக்கு கடன் இருக்குது, இதை குறைச்சா எவ்வளோ ஏறும்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற இதுலேருந்து ஒரு 30 to 50% ஏறுன்றது நிறைய எக்ஸ்போர்ட்டோடைய எதிர்பார்ப்பு. அண்டு இந்த கடன் நீடிச்சதுன்னா இங்கே இதே நேரத்தில் இருக்கும், ஆனால் இதை விட கீழே விழுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கேருந்து ஆல் டைம் வீக்லி லோ பார்த்தீங்கன்னா 52 வீக்லி லோ பார்த்தீங்கன்னா 20 ரூபா கீழே இருக்குது. ஸோ இங்கேருந்து ஆல் டைம் ஹை வந்து 20 ரூபா மேலே இருக்குது. ஸோ கடனை முடிச்சிட்டாங்கன்னா மேலே போயிடுவான் 20 ரூபா, இல்லைனா கீழே 20 ரூபா இறங்கிடுவான். ஸோ அப்போ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்ன ஆகுன்றதை நினச்சி பார்த்துங்க. ஒரு நல்ல சிக்னல் கிடைக்கும், வெயிட் பண்ணுறது பெட்டர். ஸோ கடன்லாம் நல்லா குறைச்சிட்டே வராங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக 53 ரூபா உடச்சி மேலே போவான். அப்போ நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா அழகாக அந்த 20 ரூபாலேருந்து ஒரு 15 ரூபா ப்ராஃபிட் பார்த்துடலாம். இல்லை கடன் ஆகிட்டே இருக்குன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்க ஆரம்பிப்பான். ஸோ அப்போ வந்து நீங்கள் உஷாராகி வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த லெவலில் பிரேக் பண்ணால் நீங்கள் வெளியே வரலாம்னு கேட்டிங்கன்னா அரௌண்ட் ஒரு 41 அந்த ரேஞ்செலாம் வந்ததுன்னா நீங்கள் தயவுசெய்து கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம். அது ஒரு நல்ல இண்டிகேஷன், இந்த கம்பெனி ஏதோ ஒரு பேட் சைனுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயங்களை நான் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் ஓன் ரிசர்ச்சை நீங்கள் கண்டக்ட் பண்ணி நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். இல்லைப்பா எனக்கு வந்து எனர்ஜி செக்டார் இந்த மாதிரி இப்போ எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனியில் நான் ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும், என் கரங்கள் துடிக்கிறது, கைகள் அரிக்கிறது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதுக்கு காம்படிட்டர்ஸ்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா NTPC இருக்காங்க, டாடா பவர்ஸ் இருக்குது. ஸோ இவங்களாம் இவங்களோட காம்படிட்டர்ஸு. நீங்கள் இவங்களையும் கன்சிடர் பண்ணுறதுனா கன்சிடர் பண்ணலாம். ஆனால் அகைன் நீங்கள் fundamental analysis, technical அனாலிசிஸ்லாம் நீங்கள் பார்க்கணும். ஸோ அந்த காம்படிட்டர்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களாம் பார்ப்போம். NTPC அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் கம்பெனி. ஸோ ஒரு கவர்மெண்ட் stock. ஸோ அது வந்து ப்ராமிசிங்காக இருக்கும், டிவிடெண்ட் தருவாங்க, ப்ராமிசிங்கான ஒரு விஷயம். அவங்கள கன்சிடர் பண்ணலாம். இல்லை ஆனால் அவங்களுமே கோல் பேஸ்டு எனர்ஜி தான் நிறையா ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இல்லை எனக்கு ரினியூவபிள் ஃபியூச்சரிஸ்டிக்காக எனக்கு வேணும் அப்படின்னா Tata Powers and JSW energy இருக்குது. ஸோ அவங்கள கன்சிடர் பண்ணலாம். அவங்க ரெண்டு பேருமே வந்து ரினியூவபிள் எனர்ஜி பேஸ்டு போகிறாங்க. டாடா ஸ்டீலும் சாரி டாடா பவர்ஸ் வந்து ரினியூவபிள் எனர்ஜி பேஸ்டு போகிறாங்க. அண்ட் JSW பார்த்தீங்கன்னா விண்ட் அண்ட் சோலார் அந்த செக்மெண்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வராங்க. பேலன்ஸ் ஷீட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்களுடைய காம்படிட்டராக நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். ஸோ அகைன் இந்த ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து எல்லோரும் வாங்கி செட்டில் ஆகிட்டாங்க. அந்த ஸ்டாக்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு, ஒரு 10 வருஷம் அந்த மாதிரி கூட ஆகலாம் நல்ல ஒரு ரேட் வரதுக்கு. இந்த மாதிரி ஸ்டாக்கில் நீங்கள் வாங்கினீங்கன்னா இவங்க எப்படி பிஸ்னஸ் பண்ணாலும் அதை பொறுத்து மாறும். ஸோ ரிஸ்க் இருக்குது. ஸோ நல்லா பண்ணாங்கன்னா தூக்கிட்டு மேலே வந்துடுவான், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் ரிவார்டு அதிகம், ரிஸ்க் எடுத்தால் loss உம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ என் கையில் stock இருக்குது, நான் எவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 46 ரூபா 47 ரூபா வரைக்கும் ரிஸ்க் எடுக்கலாங்க. 46 ரூபா உடச்சிட்டு கீழே போச்சுன்னா தயவுசெய்து எக்ஸிட் ஆகிறது நல்லது. இல்லை நான் இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க விரும்புகிறேன் அப்படின்னா ஒரு 45 ரூபா ஓகேங்களா. ஸோ அதுக்கு மேலாம் பாடி தாங்காதுங்க, நான் இப்போயே சொல்லிட்டேன்.
ஸோ இந்த stock அப்போ என்ன பண்ணால் தான் ஃப்யூச்சரில் மூவ் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. இவங்க வந்து பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு சர்வே ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து ஈஸியாக வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களால் கடனால் சுத்தமாக இழுத்து மூடுற நிலமை கூட வரும். ரிலையன்ஸ் மாதிரி பெரிய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் அதை மாதிரி மூடுற அளவுக்குலாம் எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்க. ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்கும், ஃபண்டிங் தேவைன்னா எடுத்து வர முடியும். ஆனாலும் முதல்ல சர்வேவல் இந்த இண்டஸ்ட்ரியில், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆயில் சைடில் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் புதுசாக என்ட்ரி ஆயிருக்காங்க. நம்ம சர்வேவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அகைன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன். என்னடா வீடியோ ஃபுல்லாக கடன் கடன் சொல்லி சாவடிக்கிறான்டா அவன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த ஒரு ஸ்டாக்குக்கு அதுதான் மேட்ரு. இதெல்லாம் தாண்டி இந்த stock இன்னும் வந்து இம்ப்ரூவ் ஆகணும்னா இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்கேலில் ரினியூவபிள் எனர்ஜியும் ஃபோக்கஸ் பண்ணி அதுலேருந்து எனர்ஜி ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு எனர்ஜி loss இல்லாமல் நல்ல எஃபிஷியண்ட்டாக வந்து எனர்ஜி ப்ரொடக்ஷன் பண்ணி அதுலேருந்தும் வருமானத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா இன்னுமே இந்த stock நல்லா க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கோல் தான் இவங்களுடைய மெயின் சோர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன்ஸு. ஸோ இந்த stock நல்லா மேலே ஏறி வரணும்னா இந்த மாதிரி ரினியூவபிள் எனர்ஜியில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்து கடனை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே குறைச்சிட்டே வந்தாங்கன்னா நல்லா பிக்கப் ஆகிடும் இந்த stock. ஸோ இந்த ஸ்டாக்கும் மற்ற காம்படிட்டர் ஸ்டாக்கும் ஏன் அந்த டிஃப்ரென்ஸ் இருந்திருக்குன்னு உங்களுக்கு இப்போ புரியும். இந்த stock ரிலையன்ஸ் stock வந்து ஏன் வந்து டாடா பவர்ஸ் கூடயும் JSW கூடயும் கம்பேர் பண்ணும்போது கம்மியான ஃபோக்கஸில் இருக்குது, கம்மியான ரேட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சீப்பாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இன்னும் அந்த ரினியூவபிள் எனர்ஜியில் அதிகமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரல அப்படின்றது தான் மெயின் பாயிண்ட்டு. ஓகேங்களா? ஸோ அவங்க இதில் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய ப்ராஜெக்ட்ஸு அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் வர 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 நியூஸ் அதுக்கு தகுந்த மாதிரி வர வர அவங்க அலோகேட் பண்ணுறாங்க ஃபண்டு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தாலும் அடுத்தது ஒரு 10% ஏறும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேல்யூவேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும் ஒரு ஸ்டாக்குக்கு. இன்னொரு மேஜர் ட்ராபேக் இவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோலோடைய டிமாண்டு ரேட்டு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ அப்போ வந்து ஒரு ரினியூவபிள் எனர்ஜின்னு பார்த்தீங்கன்னா காற்றடிச்சா எனர்ஜிசிட்டி ப்ரொடக்ஷன் ஆக போகுது, சோலார் நல்லா வெயில் அடிக்குது, நல்ல இடத்துல போட்டு ஒரு அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் அதுலேருந்து வரப்போகுது. உங்களுக்கு வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஆகிடும். ஆனால் கோல் வந்து ரெகுலராக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், மார்க்கெட் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும், அதில் உங்கள் ப்ராஃபிட் பர்சன்டேஜ் கொஞ்சம் அடி வாங்கும், டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி கோலுடைய ரேட்டு மாறும். இப்படி நிறைய சிக்கல் இருக்குது கோல் பேஸ் பண்ணி இவங்க எனர்ஜி ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால. ஸோ அதனால் வந்து இவங்க ரெனியூபிள் எனர்ஜிக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் கோல் நம்பியே இவங்க இல்லாமல் வேறு ஏதாவது அதர் ஆப்ஷன்ஸும் போகிறது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும் இவங்களுக்கு. நான் இந்த ஸ்டாக்கை வாங்க போகிறப்ப எந்த ரேஞ்சில் வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டாக்கில் இந்த விஷயம் நம்ம சொன்ன எல்லா விஷயமும் கன்சிடர் பண்ணி நான் ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்து வராங்கன்னா கண்டிப்பாக இந்த stock ஒரு 53 ரூபா உடச்சிட்டு 60 ரூபா உடச்சிட்டு வெளியே வருவோம். அப்போ நீங்கள் ஒரு என்ட்ரி ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்கன்னா இது நல்ல ஒரு மொமெண்டம் கிடச்சிருச்சு, அந்த stock நல்லா மேலே ஏறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே நான் பாட்டத்திலே வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் போய் இங்கே எங்கேயோ வாங்கினீங்கன்னா பேட் நியூஸஸ். ஏன்னா இவங்க இப்போ ஆல்ரெடி இருக்கிறதே வந்து ஒரு கடன் பிரச்சனையால் தான் இந்த stock ஏறாமல் இருக்குது. நம்ம இன்னும் சொன்ன மற்ற ஃபேக்டர்ஸால் இந்த ஃபேக்டர்ஸ் இன்னும் கிரிட்டிக்கலாக ஆச்சுன்னா இங்கேருந்து விழுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் நினைக்கிற அந்த மொமெண்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கவங்க மட்டும் ஆவரேஜ் பண்ணி ஒரு 50 ரூபாக்குள்ளே வச்சுக்கோங்க.
ப்ராஃபிட்டில் எக்ஸிட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்து ஆர் பவருடைய என்னுடைய ரிசர்ச் மூலயமா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டீட்டெயில்ஸு அண்ட் technical analysis இல் நம்ம பார்த்த விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வேணும்னு நினைக்கிற stock ஐ நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும், செக் பண்ணிவிட்டு அப்படின்னா ரிசர்ச் பண்ணி தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சதை ரிசர்ச் பண்ணி சொல்கிறேன். நான் சொல்கிறது தான் 100% கரெக்டுன்னு சொல்லலை. ஏதாவது தவறாக இருந்தால் திருத்திக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஹார்ஷாக சொல்லாதீங்க, சாஃப்டாக சொல்லுங்கள். ஏன்னா என் மனசு தாங்காது, அதனால் சொல்கிறேன். சும்மா நானுமே லேர்ன் பண்ணி தான் இருக்கேன். நீங்களும் என் கூட சேர்ந்து லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கீழே இருக்குது. அண்ட் இண்டிவிஜுவல் கிளாஸஸ் வேணும் எனக்கு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை ஸ்விங் ட்ரேடிங்க்கோ இல்லை வந்து ட்ரேடிங்க்கோ உங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு வச்சு நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது எப்படி பண்ணலான்ற ஸ்ட்ராட்டஜிலேருந்து technical analysis, fundamental analysis எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். பட் அதில் ஒரு சின்ன அமௌண்ட் நீங்கள் எனக்கு கட்டுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து ஃபோனில் பேசலாம், ஓகேங்களா? ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும், ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ண. ஸோ எப்பயுமே ஒரு stock ஐ வாங்குறதுக்கு முன்னாடி 10 பேர்கிட்ட கேளுங்க. வாங்கினதுக்கப்புறம் 10 பேர்கிட்ட கேட்காதீங்க நல்ல ஸ்டாக்கான்னு சொல்லிட்டு. நீங்கள் வாங்கிட்டு கேட்டிங்கன்னா அதுலேருந்து மீண்டு வர்றது கஷ்டமாக இருக்கும். வாங்குறதுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா தப்பிச்சிருக்கலாம் அட்லீஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாச்சும், ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை விற்கலாமா வச்சுக்கலாமான்னு டவுட்டுக்கே வராங்க. வாங்கும்போதே இங்கே வாங்கணும், இங்கே விற்கணும், இந்த இடத்துல ரிட்டர்ன் ஆச்சுன்னா இங்கேயே விற்றுறணும் அப்படின்னு ஒரு கிளியர் ஸ்ட்ராட்டஜியோட போங்க. ஏறுற வரைக்கும் ஏறட்டும், எங்கேயாவது விற்போம், எங்கேயா வாங்குவோம், இவர் சொன்னார் அவர் சொன்னார்னு வாங்காதீங்க, விற்காதீங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கிங்க மக்களே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ்வளோ எஃபர்ட் போட்டு நான் ரிசர்ச் பண்ணி பண்ணுறது எல்லாமே உங்களுடைய ஒரு லைக் மட்டும்தான். ஸோ இந்த ஃப்ரீ வீடியோ இன்னும் உங்களுக்கு நிறையா வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது rpower வாங்கி இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு எப்போ ரிட்டர்ன்ஸாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக தெரியும்.